டெல்லியில் பாஜக வெட்டி பெற்று அங்கே இருக்கிற மக்களை விரும்புகிறாங்க அவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க ஒரு ஆட்சி மாற்றம் வேணும்னு மக்கள் விரும்புனா ஆட்சி மாற்றம் வரும் தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் வருவதற்கு விரைவாக இருக்குது நீங்களாம் பத்திரிக்கையா உடம்புலாம் உண்மை செய்து வெளியிட்டீங்களா எங்களுடைய ஆட்சி தானாக வளர்ந்துடும் இந்தியா கூட்டணிக்கு மக்கள் சம்தி அடி கொடுத்துருக்காரு தான் பார்க்கணும் இந்தியா கூட்டணியில் ஒற்றுமை கிடையாது எல்லாமே அதிகாரம் நிறைந்தவர்களாக இருக்கின்ற காரணத்தில் விட்டுக்கிடுகின்ற மனப்பான்மை இல்லாத காரணத்தினால மக்கள் மீது அக்கறை இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்றுகின்ற ஒரு நம்மதியில் இந்தியா கூட்டணி இருக்குதா இல்லையாங்கிறதே சந்தேகமாக இருக்குது இப்போ இந்த தேர்தல் மூலமாக இன்றைக்கி அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வாங்கிய ஓட்டுகளை பார்க்கின்ற பொழுது மிக மிக ஒரு மோசமான நிலைக்கு காங்கிரஸ் தள்ளப்பட்டுக்கின்றது இன்றைக்கி இங்கே இருக்கிறவங்க தான் இந்தியா கூட்டணி இந்திய கூட்டின்னு தூக்கி இருக்கிறாங்க மற்ற மாநிலத்தில் எல்லாம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான் அது பொருந்துன்ட்டாங்க மேற்குவங்க முதலமைச்சராகட்டும் இன்றைக்கு அந்த இந்தியா கூட்டணியில் அங்கமைக்கின்ற கட்சிகள்லாம் நாடாளுமன்றத்துக்கு தான் இது பொருந்தும் சட்டமன்றத்துக்கு பொருந்தான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த இந்தியா கூட்டணி எப்படி ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டு அதில் வெற்றி பெற முடியும் அதனால் அந்த வாய்ப்பே இந்தியா கூட்டணிக்கு இனி அந்த வாய்ப்பு இல்லை என்று நான் நம்புகிறேன் அது எங்கே வெற்றி அது அவருமே களத்தில் இல்லையே இது வெற்றி இல்லையே போலி வெற்றி அந்த போலி வெற்றி கூட அங்கே இருக்கிற வாக்காளர் ஓட்டையில் இவியில் திமுக போட்டாங்க எங்கள் கட்சி நிர்வாகிகள் ஓட்ட பல ஓட்ட அவிலே போட்டாங்க என் ஓட்டு போட போகல கடைசியில் பார்த்தா எங்களுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் ஓட்டையே திமுக காரர் பதிவு செஞ்சுருக்கிறாங்க ஆக கல்லோட்டையின் மூலமாக அதிக வாக்குகளை பெற்று நாங்கள் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றோம் என்று மம்மதியில் இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதே சட்டமன்ற தொகுதியில் என்ன நிலைமை ஏற்படும் என்பதை அந்த காலகட்டத்தில் நாங்கள் சொல்கிறோம் நிச்சயமாக பலமான கூட்டணி அமையும் அது தேர்தலுக்கு இன்னும் பதிமூணு மாதம் இருக்குது ஏங்க இப்போ எப்படி தேர்தலில் சொல்ல முடியும் அஞ்சில் ஒரு பாகம் இருக்குதுங்க ஐந்து ஆண்டு என்று சொன்னால் இன்னும் ஒரு ஆண்டுக்கு மேலே இருக்குது மார்ச் மாதம் தான் அறிவிப்பாங்க இப்போ பிப்ரவரி மாதம் தானே பதிமூணு மாத காலம் தேர்தலுக்கே இருக்குது தேர்தல் நேரத்தில் நல்ல வலிமையான கூட்டணி அமையும் கவலைப்பட வேண்டியதே இல்லை எப்படி வெளியுது அதாவது நாங்கள் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் பலமான கூட்டணி அமையும் உங்களையெல்லாம் அழைத்து நிச்சயமாக தெரிவிப்போம் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது இன்னொரு நாலஞ்சு மாதம் ஆகணும் ஒரு ஆறு மாதம் போகணும் ஆறு மாதம் போனால் தான் அந்த கூட்டணி வடிவம் பெறும் ஏன்னா கூட்டணி என்பது வாக்குகள் சிதறாமல் அனைத்து கட்சிகளுடைய வாக்குகளை பெற்று வெற்றி பெற வேண்டும் எதிரிகளை வீழ்த்த வேண்டும் எங்களுக்கு எதிரி என்பது திமுக தான் புரியுதுங்களா அந்த அடிப்படையில் தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா வாக்குகளை ஒன்றாக வேணும் ஏன்னா திமுக காரை இன்றைக்கு திரு ஸ்டாலினே சொல்லிட்டுருக்கார் அடிக்கடி எங்கள் கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள்லாம் ஒரே கொள்கையுடன் அப்புறம் ஒரே கொள்கையாக தான் எதுக்கு தனித்தனி கட்சி வச்சுருப்பாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி என்பது வேறு கொள்கை என்பது வேறு கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் ஒன்றாக சேர்ந்து எதிரிகளை வீழ்த்துவதற்காக அமைக்கப்படுகின்ற கூட்டணி தேர்தல் முடிந்த பிறகு அவரவர் கொள்கைப்படித்தான் அந்தந்த கட்சி நடத்துவாங்க அப்படித்தான் நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம் அப்படித்தான் நாங்களும் கூட்டணி அமைத்திருக்கிறோம் இவர் போய் தமிழ்நாட்டுக்கு அல்வா கொடுத்துட்டு இருக்காரு திருநெல்வேலி போய் அல்வா சாப்பிட்டா தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்வா கொடுத்துட்டார் ஐநூத்தி இருபத்தஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டீங்க சாதாரண அல்வா இல்ல பெரிய அல்வா கிண்டி கொடுத்துட்டு போயிட்டார் ஐநூற்றி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை கொடுத்து எவ்வளவு அறிவிப்பை நிறைவேற்றிருக்கார் சொல்லுங்க பார்க்கலாம் நீங்களே நான் பலமுறை சட்டமன்றத்திலையும் பேசிட்டேன் இந்த மாதிரி ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வகையிலாக என்னுடைய கருத்து சொல்லியிருக்கிறோம் ஒரு ஒரு பதினஞ்சு சதவீத அறிவிப்பு தான் நிறைவேற்றிருக்காங்க முக்கியமான அறிவிப்பு என்றைக்கு மாணவர்கள் வாங்கிய கல்வி கடை வங்கியில் ரத்து செய்யணாங்க செஞ்சாங்களா என்றைக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும்னாங்க உயர்த்தலை அவருடைய சம்பளத்தை உயர்த்தப்படும் நாங்கள் அதுவும் உயர்த்தலை கேஸ் மானி நூறுரூவா கொடுக்குறோன்னாங்க இது வரைக்கும் கொடுக்கல ரேஷன் கடையில் சர்க்கரை ஒரு கிலோ ரெண்டு கிலோ ஆக்குனாங்க அதுவும் கொடுக்கல கரும்புக்கு ஒரு மெட்ரிக் டன் கரும்புக்கு நாலாயிரம் ரூபா கொடுக்குறோன்னாங்க விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நாலாயிரரூவா கொடுக்குறோம் கொடுக்கல நெல்லுக்கு ஒரு குவிண்டாலுக்கு ஆதார விலை ரெண்டாயிரத்தி இருபது ரூபா கொடுக்குறாங்க கொடுக்கல இப்படி பல திட்டங்கள் இந்த ஆட்சியில் நிறைவேற்றப்படவே இல்லை நிறைய இருக்குது இது மாதிரி எதுவுமே நிறைவேற்றலை எல்லாம் போலி அறிவிப்பு ஏன்னா கோட் ஷூட் போட்டுக்கிறாரு ஃபோட்டோ ஷூட் கொடுக்குறாரு நீங்களும் அழகாக உங்களுக்கு ஊடகத்தை தெளிப்பத்திற்கு வெளிப்படுத்துறீங்க இது தான் கால வழிட்டு இருக்குது நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் தெளிவாக பேசினேன் இங்கேயும் நான் உங்களுக்கு முன்னால் தெளிவாக பேட்டி கொடுத்தேன் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிக்கு வந்தவுடன் கடன் கட்டுப்படுத்தப்படும் கடன் படிப்படியாக குறைக்கப்படும் அதற்கு நிதி மேலாண்மை குழு அமைக்கப்படும் அதில் நிபுணர்களும் அடங்குவார்கள் குழு அமைச்சிங்க நிபுணர் இடம்பெற செஞ்சிங்க அப்புறம் எதுக்கு மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கடன் வாங்குனீங்க இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும்போது வந்த வருவாய் விட திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி கூடுதலாக வருமானம் வருது அப்படி கூடுதலாக வருமானம் வருகின்ற பொழுது என்ன பெரிய திட்டத்தை கொண்டு எதையுமே கொண்டாடல கேட்டால் நாங்கள் சட்டமன்றத்தில் நான் பேசும்போது நிதியமைச்சர் எதிர்த்து சொன்னார் ஏன் நாங்கள் வந்து மகளிருக்கு ஆயரூவா உரிமைத்தோம் சரி ஆயிரம் ரூபா உரிமைத்த கொடுக்குறேன் பதினேழாயிரம் கோடி மீதி பணம் எங்கே போச்சு நான் அடுத்ததுங்க நான் அவர் சொல்லாது நானே சொன்னேன் இன்னும் நிறைய இருக்குது அகவலப்படி ஒரு பத்தாயிரம் கோடி மின்சாரமாணி ஒரு பத்தாயிரம் கோடி வட்டி நாற்பத்தெட்டாயிரம் கோடி எடுத்துக்க நாங்களும் வட்டி கட்டினோம் ஆனால் வெட்டி கட்டணும் எல்லா எடுத்தால் கூட பதினெட்டாயிரம் கோடி மீதி இருக்குது என்ன செலவு செஞ்சீங்க என்ன திட்டத்தை கொண்டாந்தீங்க அப்புறம் மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடிக்கு என்ன திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கிறீங்க கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்ன எனக்கு அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்தும்னு சொன்னாங்க பல போராட்டம் நடத்திக்கிட்டாங்க நாலு ஆண்டு உருண்டோடி போயிட்டு ஒரு ஆண்டு தான் இருக்குது அரசூழல் வாக்குகளை பெறுவதற்கு எவ்வளவோ பொய்களை பேசி என்றைக்கு அறிவித்து வாக்குகளை வாங்கின பிறகு அப்படியே அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தேர்தல் அறிக்கையில் காற்றில் பார்க்க விட்டுட்டார் எதுங்க ஆமா அண்ணா திமுக தரவு நாங்கள் எதிர்ப்பு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் அங்கே இருக்கிற மக்களுடைய உணர்வுகளை பிரிந்து மக்களை கலந்து ஆலோசித்து அந்தந்த ஊராட்சியில் உள்ள மக்களை கலந்து ஆலோசித்து அந்த மாநகராட்சியோடு நகராட்சியோடு பேரூராட்சி இணைக்க வேண்டும் அதுதான் முறை பெரியார் பல்கலைக்கழகத்தில் அதிகரிச்சிருக்காங்க அது புதிய கல்வி கொள்கை மத்திய அரசு கொண்டாந்தாலும் கல்வியாளர்களை கலந்து ஆலோசித்து இதை அறிவித்தால் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கணும் ஏன்னா மத்திய அரசு ஒரு மாதிரி இருக்குது மாநில அரசு ஒரு மாதிரி இருக்குது ஆக மாநில அரசு மத்திய அரசோடு இணைஞ்சு போகிறதில்ல மத்திய அரசு மாநில அரசோடு இணைஞ்சு போகிறதில்ல இல்லை அதனாலதான் இப்படிப்பட்ட பிரச்சனை வருது அதுவே இன்றைக்கு மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் கல்வியாளர்களை கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுத்தால் அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும் ஏன்னா கல்வி என்பது மிக மிக முக்கியமானது அதில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது யாரும் பாதிப்பு விடக்கூடாது எது சிறந்தது என்பதை கல்வியாளர் வைத்து தான் முடிவு செய்யணும் அதுதான் என்னுடைய கருத்து அது நான் ஏற்கனவே நான் ஏற்கனவே நான் இது குறித்து தெளிவாக அறிக்கை விட்டுட்டேன் அந்த நான் சட்டமன்றத்திலையும் அது குறித்து பேசிட்டோம் எல்லாமே தெரிவிச்சிட்டோம் அதுதான் நாங்கள் எல்லாமே எங்களுடைய கருத்துக்களை ஆழ ஆழமாக தெரிவித்துவிட்டோம் அதனுடைய எதிர்ப்பையும் தெரிவிச்சிட்டோம் அறிக்கின் வாயிலாம் தெரிஞ்சுட்டோம் சட்டமன்றத்தில் இது குறித்து தெளிவாக பேசிட்டோம் அது அரசாருடைய கவனத்துக்கு தான் நீங்கள் தான் நீங்கள் இத்தனை திறக்க மந்திரி வந்துட்டு இருக்காங்க இத்தனை திறக்க நீங்கள் பார்க்குறீங்க இந்த கேள்வி அவர்கிட்ட கேளு என்கிட்ட கேட்ட கேள்வி அவர்கிட்ட கேளுங்க அவிதான் அரசாங்கம் இருக்குது நாங்கள் எதிர்கட்சியாக தான் இருக்கிறோம் நீங்கள் சொன்ன கேள்வியும் நாங்கள் சட்டமன்றத்தில் நான் கேட்போம் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எந்தெந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் இருக்குதோ அங்கேயெல்லாம் மேம்பாலம் கட்டணும் எங்கெங்கே எங்கெங்கே எந்தெந்த இடத்தில் மேம்பாலம் வேண்டும் மக்களுக்கு அணுகுசாலை வேண்டும் என்று கேட்டாலும் அங்கேயெல்லாம் அமைச்சு கொடுத்தோம் அது மாதிரி இந்த அரசாங்கம் மக்களுடைய பிரச்சனையை கூர்ந்து கவனித்து செயல்படுத்த வேணும் ஏன்னா இங்கே இருக்கிற அமைச்சர் நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு இப்படி மக்கள் பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வைக்கணும்னு நீங்கள் அதை கேளுங்க சார் இப்போ இருக்கிற மந்திரி ஒத்த மந்திரி தான் இருக்க அவரை கேளுங்க இதையாவது பார்த்து செய்யுங்கன்னு சொல்லுங்கள் ஒன்றுமே செய்யலை சேலம் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்க சேலம் மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நாலாண்டு காலம் இருக்குது மூணு மாதம் தான் இருக்குது இந்த நாலாண்டு காலத்தில் ஒரு திட்டத்தையாவது கொண்டு வந்தார்களா எல்லா இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டத்துக்கு தான் அடிக்கல் நாட்டுறாங்க முடிஞ்ச திட்டத்துக்கு தான் திறப்புலாக காட்டுறாங்களே ஒளிய இவர்களுடைய ஆட்சியில் இன்னும் திட்டத்தை கொண்டதுன்னு சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம் ஆனால் திட்டத்தை அறிவிக்கிறாங்க அறிவிச்சிட்டு போயிடுவாங்க ஆனால் செயல்பாட்டு கொண்டாடணும்ல அண்ணா திமுக ஆட்சியில் நாங்கள் அறிவிச்ச திட்டத்தை செயல்பாட்டு கொண்டாந்தோம் ஏற்கனவே திமுக ஆட்சியில் அறிவிச்ச திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தினோம் எதையுமே நிறுத்தலை அது இந்த ஆட்சி பார்க்கல மக்களுக்கு நன்மை பழிக்கக்கூடிய எந்த திட்டமாக இருந்தாலும் அது எந்த ஆட்சி இருந்து மாற்றம் ஏற்பட்டாலும் அந்த திட்டத்தை முழுமையாக நாங்கள் செயல்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம் மக்களுக்கு பயனுள்ள திட்டமாக இருந்தால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக நிறைய துறைகளில் சுமார் அஞ்சு லட்சம் பணியிடங்கள் காலியாக இருப்பதா அரசு சொல்கிறாங்க இந்த பத்திரிகைகளை ஊடகத்திலேயும் செய்து வந்துட்டு இருக்குது இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இன்றைக்கு தமிழகத்தில் அரசு சார்ந்த துறைகளில் சுமார் அஞ்சு லட்சம் பணியிடங்கள் காலியாக இருக்குது அதனாலதான் தான் இந்த வேலையெல்லாம் தேக்கம் அதையெல்லாம் இந்த அரசு இந்த அரசு கவனிக்கல ஏன்னா தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்காங்க அதையும் சொல்லியிருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு ஏற்பட்டா அரசு காலின் படிகள் அனைத்து நிரப்பப்படணும் அது ஏங்க எங்களுக்கு நிதி நிதிச்சுமா அள்ளியே கொடுத்தாங்க என்ன பாருக்கு எங்களுக்கு விட்ட எதை கொடுத்தாங்க கொடுக்க வேண்டியது தான் கொடுத்தாங்க வேற எதுவும் கொடுக்கல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது முறையாக மாநில அரசுக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைச்சிட்டு இருந்தது புதுசாலாக எந்த ஒரு சிறப்பு நிதியும் கொடுக்கல உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது எந்த சிறப்பு நிதியாவது எங்களுக்கு கொடுத்தாங்களா எதுவுமே கொடுக்கலையே நீங்கள் நாடாளுமன்றம் எதுக்கு இருக்கிறாங்க எப்போ பார்த்தாலும் நாற்பதுக்கு நாற்பது நாங்களே என்ன அப்போ நாற்பதுக்கு நாற்பது வாங்கி என்ன பண்ண போகிறீங்க சட்டமன்றத்தில் பெஞ்சை தைச்சிட்டு இருக்கிறீங்களா நாடாளுமன்றத்தில் நிதி கேட்க வேண்டிய என நாடாளுமன்றம் இங்கே பேசி பிரயோஜனம் இல்லை இன்றைக்கு நம் முப்பத்தொன்பது நாடாளுமன்றம் திமுக திமுக கூட்டணி இருக்கின்றார்கள் தங்களுக்கு எந்த துறையில் எவ்வளோ பாக்கி இருக்குதோ அதையெல்லாம் நாடாளுமன்றத்தில் பேசி நம்ம நாடாளுமன்ற நாடாளு அரசு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அங்கிருந்து நிதி பெறணும் அதுக்கு தானாக நாடாளுமன்றம் ஜெயிச்சு போகிறீங்க அப்புறம் எங்களுக்கு நிதி கொடுக்கல அப்புறம் உங்களை வெற்றி பெற்று என்ன பிரயோஜனம் எந்த இடத்துல அழுத்து கொடுக்கணுமோ அந்த இடத்துல அழுத்து கொடுக்கணும் தாங்க நாடாளுமன்றம் தனி சட்டமன்றம் தனி இது மத்திய அரசு கொடுக்கின்ற நிதி மாநில அரசுக்கு வரவில்லை என்றால் எங்கே நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுக்கணும் வேறு வெளியிடம் செஞ்சால் போதுமா நாங்களும் தான் நாங்களே இருந்தோம்ல ஊடக பத்து நிமிடம் நன்றாக தெரியும் நாங்கள் கூட்டணி இருந்தோம் உச்சநீதிமன்றம் காவிரி நதிநீர் பிரச்சனைக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு அந்த தீர்ப்பை மத்திய அரசு நடைமுறைப்படுத்த காலதாபந்தான் செஞ்சது உடனடியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கால நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து இருபத்தி ரெண்டு நாட்கள் அவையை ஒத்தி வைச்சாங்க அப்படி ஒத்தி வச்ச காரணத்தில்தான் அப்படி அழுத்தம் கொடுத்த காரணத்தில்தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அதை நடைமுறை மத்திய அரசு பண்ணுது அது மாதிரி நீங்கள் செய்யுங்க அப்போ தாங்க நமக்கு நிதி கிடைக்கும் அதாவது கிராமத்தில் சொல்லுவாங்க பாமுஞ்சா கூட தடி ஓடிக்கூடாது அது மாதிரி மத்திய அரசும் பகைச்சக்கூடாது நிதியும் கிடைக்கும் அது எப்படி முடியும் அதாவது இதையெல்லாம் வந்து ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை அங்கே இருக்கின்ற மக்களை அழைத்து சரியான முறையில் அணுகி மக்களுக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் ஒரு சுமூகமான ஏற்பாடை செய்ய வேண்டும் அது மாநில அரசாங்க கடமை அதை இவர்கள் முறையாக செய்யவில்லை இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்ட ஆட்சியர் ஒரு அறிவிப்பு அண்ணா திமுக அவருடைய குழு அமைச்சிருக்கிறாங்க அதில் கலந்துக்கல அவர்லாம் வந்து கையெழுத்து கொள்ளிணும் ஒரு அதுபடி அமைப்பே ஏற்படுத்தலை ஒரு கிராமத்தில் போய் அங்கே இருக்கிற கட்சிக்காரெல்லாம் கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க அதுதான் ஒரு குழு அமைக்கின்றா ஒரு சென்சிட்டிவ் பிரச்சனை எங்கள் கட்சியை சேர்ந்த அண்ணா திமுக சட்டமன்ற ராஜீவ் செல்லப்பாக இருக்கார் அவர் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் இன்றைக்கு கட்சியுடைய பிரதிநிதி கொடுக்கணும்னா மாவட்டத்தலைவர் கூப்பிடணும்ல இல்லை அது எம்எல்ஏவான் கூப்பிடணும்ல கூப்பிட்டு கருத்து கேட்கணும்ல எதையுமே கேட்காத அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் திமுக சேர்ந்த நிர்வாகிகள் கையொப்ப முடியலை தவறான கருத்து அப்படி குழுவே கூடலையா நான் கேட்டேன் மாவட்ட ஆட்சித்தலை கொடுத்துட்டாங்க விரைவில் வழக்கு தொடர் போகும் இப்படி அவதூறான செய்தி ஒரு மாவட்ட ஆட்சித்தலை வெளியிடக்கூடாது இல்லை ஒரு கட்சியின் மீது இது தவறு இல்லை மக்களிடத்தில் இந்த செய்தி போய் சொன்னால் எங்கள் மீது ஒரு தவறான எண்ணம் ஏற்பட்டாதா ஆக இந்த கட்சிக்கு யார் யாரெல்லாம் முட்டு கொடுக்குறான்னு பாருங்க இதெல்லாம் தவறு சார் எந்த பின்புலமாக இருந்தாலும் அரசாங்கம் அதிலே முயற்சி செய்து ஒரு ஒழுங்குபடுத்த வேணும் அதுதான் அரசாங்கம் இருக்குது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனையில் யாராக இருக்கிறாங்க அவளை அழைத்து பேசி பண்ணணும் இப்படி ஒரு குழுன்னு போட்டுட்டு குழு அழைக்காமையே ஒரு கட்சி அழைக்காமையே அழைத்துன்னு ஒரு தவறான தகவல் வெளியிடறாங்களே எப்படி இருக்கும் அவர் எப்படி போய் அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகும் அதாவது மக்களுடைய இதை வந்து மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிச்சிருக்கிறாங்க அதில் போய் நம்ம குறை சொல்ல முடியும் இதுபடி அப்படி இப்படின்னு சொல்ல முடியாது நீங்கள் இதில் வந்துருக்கிறீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும் வாக்களிக்கும் போது உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்குதோ உங்களுக்கு யாரு வாக்களிக்க வேண்டும் என்று விருப்பீங்க அது வாக்களிக்கிறீங்க இது வேற அது வேற ரெண்டையும் சம்மந்தப்படுத்தி பேசக்கூடாது இன்றைக்கி மக்கள் வாக்களிக்கக்கூடிய உரிமை உள்ளவர்கள் வாக்களிக்கக்கூடிய மக்களை நாம் இதில் இழுத்து பேசுவது தவறு அது சரியும் அல்ல அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கம் நன்றி